நடைபாதையில் அமர்ந்திருந்த பிச்சைக்காரனுக்கு ஒரு பெண் தினமும் உதவி செய்தாள். ஆனால் ஒரு நாள் பிச்சைக்காரன் செய்த செயலால் மனிதாபிமானமே அழுதது. அது ஒரு மாலை நேரம். அலுவலகத்தில் இருந்து திரும்பிய நதியா தனது ஸ்கூட்டியில் தெரு சாலையில் சென்று கொண்டிருந்தாள். நாள் முழுவதும் இருந்த சோர்வு அவள் முகத்தில் தெளிவாக தெரிந்தது. போக்குவரத்து இரைச்சல், வண்டிகளின் ஹாரன் சத்தம் மற்றும் சாலையோரத்தில் இருந்த பரபரப்பினால் அவளது மனம் சீக்கிரம் வீடு திரும்ப துடித்தது. ஆனால் அப்போது அவளது பார்வை அந்த நடைபாதையில் அமர்ந்திருந்த ஒரு பிச்சைக்காரன் மீது விழுந்தது. கிழிந்த பழைய உடைகள், களைந்த முடி மற்றும் கையில் நீட்டப்பட்ட ஒரு கிண்ணம். தூசி படிந்த முகம் பல ஆண்டுகளாக குளிக்காதது போலிருந்தது. அந்த நொடியில் நதியாவின் ஸ்கூட்டி தானாகவே மெதுவானது. அவள் பல நாட்களாக அதே பாதையில்தான் சென்று கொண்டிருந்தாள். மேலும் தினமும் அதே இடத்தில் அவன் அமர்ந்திருப்பதை பார்த்தாள். இந்த மனிதன் தினமும் இங்கே உட்கார்ந்திருக்கிறான். ஏன் இன்று இவனை பார்த்ததும் என் மனம் உருகியது என்று அவள் நினைத்தாள். அவள் ஸ்கூட்டியை நிறுத்தி பர்ஸில் இருந்து ஒரு ரூபாயை எடுத்து அவனது கிண்ணத்தில் போட்டு, இப்போது சில்லறை இல்லை, இதை வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாள். பிச்சைக்காரன் எதுவும் பேசாமல் அவளை பார்த்து லேசாக சிரித்தான். ஆனால் அவனது கண்கள் அமைதியாக நிறைய விஷயங்களை சொல்வது போலிருந்தது. அந்த கண்கள் நதியாவின் முகத்தை விட்டு விலகவே இல்லை. நதியாவிற்கு ஒரு விசித்திரமான உணர்வு ஏற்பட்டது. அவள் உடனடியாக ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்து வீட்டை நோக்கி சென்றாள். ஆனால் வழியெங்கும் அதே கண்கள் அவளை தொந்தரவு செய்தன. அடுத்த நாளும் அதேதான் நடந்தது. அலுவலகத்தில் இருந்து திரும்பியவுடன் அவள் தனது தெருவின் வளைவை அடைந்ததும் பிச்சைக்காரன் எழுந்து அவள் அருகில் வந்தான். இந்த முறை அவன் புன்னகையுடன் கையை நீட்டினான். நதியா மீண்டும் பாக்கெட்டிலிருந்து சில நாணயங்களை எடுத்து அவனிடம் கொடுத்தாள். ஆனால் அவள் மனதில் ஒரு கேள்வி எழுந்தது. இவன் ஏன் என்னை இப்படி பார்க்கிறான்? வெறும் பணத்திற்காக தினமும் காத்திருக்கிறானா? அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதாவது இருக்கிறதா? நாட்கள் செல்ல செல்ல இப்போது இது தினசரி வழக்கமாகி விட்டது. நதியா அந்த வழியில் அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்ததும் அந்த நடைபாதை பிச்சைக்காரன் அவள் முன் வந்து நிற்பான். அவள் பணம் கொடுப்பாள். அவனோ எதுவும் சொல்லாமல் நீண்ட நேரம் அவளையே பார்த்து கொண்டிருப்பான். ஒரு நாள் நதியா அலுவலகத்திலிருந்து வீடு திரும்பி வந்து ஜன்னல் அருகே நின்று கொண்டிருந்தாள். கீழே பார்த்தபோது அதே பிச்சைக்காரன் அவள் வீட்டை சுற்றி அலைந்து கொண்டிருந்தான். அவளது மனம் மீண்டும் உருகியது. அவள் சத்தம் போட்டு, நில்லுங்கள், உணவை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னாள். அவள் விரைவாக சமையலறைக்கு சென்று அம்மாவிடம் கொஞ்சம் உணவை கட்டித்தர சொன்னாள். பிறகு கதவை திறந்து அந்த டப்பாவை அவனது கையில் கொடுத்தாள். ஆனால் உணவை பெறும்போது கூட அவனது கண்கள் நதியா மீது மட்டுமே பதிந்திருந்தன. அதில் ஏதோ ஒரு ஆழமான கதை மறைந்திருப்பது போல் இருந்தது.
நதியா பயத்திற்கும் கருணைக்கும் இடையில் குழம்பி கதவை படாரென்று மூடினாள். ஆனால் இரவு முழுவதும் புரண்டு படுத்துக்கொண்டே இருந்தாள். அவள் தினமும் அந்த பிச்சைக்காரனுக்கு உணவு கொடுக்க ஆரம்பித்திருப்பதை கண்ட அவள் அம்மா சிரித்துக்கொண்டே, மகளே, பசியுடன் இருப்பவனுக்கு உணவு கொடுப்பது புண்ணியமான வேலை. கடவுள் உனக்கு அதற்கான பலனை நிச்சயம் கொடுப்பார் என்று சொன்னார். நதியா தலையசைத்தாள். ஆனால் அவள் மனதில் புயல் வீசியது. தினமும் அந்த மனிதனின் கண்கள் ஏன் அவளை பின்தொடர்கின்றன என்று அவளுக்கு புரியவில்லை. இப்போது நிலைமை என்னவென்றால், நதியா அலுவலகத்திலிருந்து திரும்பும் போதெல்லாம் அவளது கால்கள் தானாகவே அந்த நடைபாதையை நோக்கி திரும்பும். ஒருவேளை இன்றும் அவன் இங்கேயே இருப்பானோ என்று அவளது இதயம் சொல்லும். உண்மையாகவே அவன் அங்கேயே அமர்ந்திருப்பான். மெதுவாக இது ஒரு விசித்திரமான உறவாக மாறத் தொடங்கியது. பேசாமல், எதுவும் சொல்லாமல், வெறும் கண்களால் பேசும் ஒரு உறவு. நதியா தன்னைத்தானே கேட்டுக்கொண்டாள், இவன் வெறும் பிச்சைக்காரனா அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதேனும் உண்மை மறைந்திருக்கிறதா? ஆனால் ஒரு நாள் மாலை அவள் அவனுக்கு உணவை கொடுத்தபோது திடீரென்று பிச்சைக்காரன் அவளது கையை பிடித்து கொண்டான். நதியா திடுக்கிட்டாள். அவளது கண்களில் பயம் தெளிவாக தெரிந்தது. அவள் உடனடியாக கையை விடுவிக்க முயன்றாள். ஆனால் அந்த மனிதன் மெதுவான குரலில், பயப்படாதீர்கள் மேடம், நான் உங்களிடம் ஒரு விஷயம் சொல்ல வேண்டும் என்று சொன்னான். நதியா புருவங்களை உயர்த்தி என்ன என்று கேட்டாள். பணம் தேவைப்பட்டால் வெளிப்படையாக கேளுங்கள். ஆனால் இந்த மாதிரி கையை பிடிப்பதை என்னால் சுத்தமாக பொறுத்து கொள்ள முடியாது என்றாள். பிச்சைக்காரன் தலையை குனிந்து மெதுவாக, எனக்கு உங்கள் பணம் தேவையில்லை, உங்கள் இதயம் தேவை. நான் உங்களை விரும்ப தொடங்கிவிட்டேன். உங்கள் முகத்தை பார்க்கும் போதெல்லாம் என் பசி, என் துன்பம் எல்லாம் மறந்து விடுகிறது என்று சொன்னான். நதியாவின் காதுகள் இதை நம்ப மறுத்தது. அவள் கோபத்துடன், உனக்கு வெக்கமாக இல்லையா? உன் தகுதியை பார்த்தாயா? ஒரு பிச்சைக்காரனாக இருந்து இப்படி பேசுகிறாயே. நான் மனித நேயத்தின் அடிப்படையில் தான் உனக்கு உதவுகிறேன். நீ இதை காதலாக நினைத்து விட்டாயா என்று கோபமாக சொன்னாள். அவள் சொன்னதை கேட்டும் பிச்சைக்காரனின் கண்களில் பயம் இல்லை. அவன் மெதுவான ஆனால் உறுதியான குரலில் சொன்னான், காதலுக்கு தகுதி முக்கியம் இல்லை மேடம். ஒரு மனது இன்னொருவர் மீது விருப்பம் கொள்ளும்போது எதிரில் இருப்பவர் பிச்சைக்காரனாக இருந்தாலும் ராஜாவாக இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் என்னை விட மிகவும் உயர்ந்தவர் என்று எனக்கு தெரியும். ஆனால் என் இதயத்தை என்ன செய்வது? உங்களை விரும்புவதிலிருந்து என்னால் என்னை தடுக்க முடியவில்லை. நதியா கோபத்தால் நடுங்கினாள். அவள் உணவை அவன் கையில் திணித்துவிட்டு கதவை வேகமாக மூடினாள். ஆனால் இரவு முழுவதும் அதே வார்த்தைகள் அவள் காதுகளில் ஒலித்தன. காதலுக்கு தகுதி முக்கியமில்லை.
அடுத்த நாள் அவள் தன் தோழியிடம் எல்லாவற்றையும் சொன்னாள். தோழி சிரித்துக்கொண்டே, அட பைத்தியக்காரி, இதெல்லாம் ஒரு சதி. உன்னை வசப்படுத்திவிட்டால் உன் சம்பாத்தியத்தில் வாழ்ந்துவிடலாம் என்று அந்த பிச்சைக்காரன் நினைக்கிறான். இல்லை என்றால் ஒரு பிச்சைக்காரனுக்கு காதலால் என்ன பயன் என்று சொன்னாள். நதியாவிற்கு அவளது தோழி சொன்னது சரியாகப்பட்டது. இனிமேல் அந்த பிச்சைக்காரன் இது போன்ற விஷயங்களை பேசினால் அவனை போலீசில் பிடித்து கொடுத்து விடுவேன் என்று மிரட்ட முடிவெடுத்தாள். உண்மையாகவே அடுத்த நாள் அந்த பிச்சைக்காரன் அதே விஷயங்களை மீண்டும் சொன்னபோது நதியா கடுமையாக, பார், நான் உனக்கு பசியை போக்கத்தான் உணவு கொடுக்கிறேன். மீண்டும் இது போன்ற அநாகரிகமான செயலை செய்தால் மொத்த தெருவிலும் சத்தம் போட்டு போலீஸை வரவழைத்து விடுவேன், புரிகிறதா என்று கேட்டாள். ஆனால் அவள் எதிர்பார்த்ததற்கு மாறாக பிச்சைக்காரன் சிரித்தான். கண்களில் அதே பிடிவாதம், அதே விருப்பம் மின்னியது. அவன், நீங்கள் வேண்டுமானால் உலகத்தை பயமுறுத்தலாம், ஆனால் என்னை அல்ல. எனக்கு நீங்கள் மட்டுமே வேண்டும். நீங்கள் என்னை விரும்புகிறீர்களா இல்லையா என்று மட்டும் தெளிவாக சொல்லுங்கள் என்றான். நதியா ஒரு பெருமூச்சு விட்டு, உனக்கு தைரியம் அதிகம், ஆனால் தெரிந்து கொள், நான் உன் வலையில் விழமாட்டேன். என் காதலின் பெயரால் என் சம்பாத்தியத்தை உன் கையில் கொடுத்து விடுவேன் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் எனக்கு எல்லாம் தெரியும் என்று சொன்னாள். இதை கேட்டவுடன் பிச்சைக்காரனின் முகம் மாறியது. அவன் உணவு டப்பாவை திருப்பி கொடுத்துவிட்டு, நீங்கள் இப்படி என்னை நினைத்திருந்தால் சரி, இப்போது எனக்கு உங்கள் பணமோ உணவோ தேவையில்லை. ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், என் இதயத்தில் உங்களுக்காக காதல் இருப்பது உண்மையானது என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான். நதியா அங்கேயே கதவருகில் நின்றாள். கையில் டப்பாவை பிடித்தபடி கண்களில் கேள்விகளுடன். இவன் என்னை ஏமாற்ற மட்டுமே விரும்பியிருந்தால் ஏன் உணவை திருப்பி கொடுத்தான்? பிறகு ஏன் பயப்படாமல் என் கண்களை பார்த்து உண்மையை சொன்னான் என்று யோசித்தாள். அதன் பிறகு பல நாட்களாக அந்த பிச்சைக்காரன் அவள் வீட்டு வாசலுக்கு வரவில்லை. இப்போது நதியா அலுவலகத்தில் இருந்து திரும்பும் போது அவளது கண்கள் அறியாமலேயே அவனை தேடத் தொடங்கின. ஆனால் அவன் நடைபாதையிலும் இல்லை, வாசலிலும் இல்லை. அம்மாவும் கேட்டார், மகளே, அந்த ஆள் ஏன் இப்போது வருவதில்லை? நதியா அலட்சியமாக பதிலளித்தாள், தெரியவில்லை அம்மா, ஒருவேளை வேறு எங்கேயாவது பிச்சை எடுக்க போயிருப்பான் என்றாள். ஆனால் அவள் மனதின் உள்ளே எங்கோ அவனது குறைபாடு இருந்தது. தினமும் அவளுக்காக காத்திருந்த கண்கள் இப்போது இல்லை. அமைதி அவளது இதயத்தை கலக்கி கொண்டிருந்தது. இப்போது அதே அமைதி அவளை மேலும் அமைதியற்றதாக்கியது. பல வாரங்கள் கடந்துவிட்டன. நடைபாதையில் அமர்ந்திருந்த அந்த பிச்சைக்காரன் இப்போது எங்கும் காணப்படவில்லை. ஆரம்பத்தில் சரி, இனி அவன் விசித்திரமான விஷயங்களை பேச மாட்டான் என்று நதியா நிம்மதியடைந்தாள். ஆனால் மெதுவாக அது அவளுக்கு ஒரு பழக்கமாகி விட்டது போலிருந்தது. அலுவலகத்தில் இருந்து திரும்பியவுடன் அவளது கண்கள் அவன் உட்கார்ந்திருந்த இடத்திலேயே நிலைத்தன. ஆனால் காலியான நடைபாதையை பார்த்தபோது அவளது இதயம் வெறுமையாக உணர ஆரம்பித்தது.
ஒரு இரவு படுக்கையில் படுத்திருந்த நதியா யோசித்துக் கொண்டிருந்தாள். அவன் என்னை ஏமாற்ற விரும்பியிருந்தால் என் மறுப்புக்கு பிறகும் என்னை பின்தொடர்ந்திருப்பான். ஆனால் அவன் உணவை கூட திருப்பி தந்துவிட்டு போக நினைத்தான். அவனது நோக்கம் உண்மையிலேயே நேர்மையானதா? அவன் கண்களில் நான் பார்த்த அன்பு உண்மையானதா? அவள் அமைதியின்றி புரண்டு படுத்தாள். எங்கோ அவளது இதயத்தில் இப்போது அந்த மனிதனுக்கான மென்மை குடிகொள்ள ஆரம்பித்திருந்தது. பிறகு ஒரு வாரங்களுக்கு பிறகு திடீரென்று அவன் அவளுக்கு சாலையில் தென்பட்டான். நதியா தனது ஸ்கூட்டியில் இருந்தாள். பிச்சைக்காரன் நடைபாதையில் இருந்து எழுந்து அவள் நோக்கி நடந்தான். ஆனால் இந்த முறை அவன் கையை நீட்டவும் இல்லை, பணம் கேட்கவும் இல்லை. வெறுமனே அவளை பார்த்தபடி மெதுவான குரலில், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்டான். நதியா சில வினாடிகள் நின்று விட்டாள். அவன் அவளிடம் நேரடியாக வார்த்தைகளில் கேள்வி கேட்பது இதுவே முதல் முறை. அவள் நன்றாக இருக்கிறேன், இத்தனை நாளாக எங்கே போயிருந்தாய் என்று கேட்டாள். பிச்சைக்காரன் சிரித்து கொண்டே, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது, இப்போது நலமாக இருக்கிறேன் என்றான். அவனது குரலில் உண்மை இருந்தது. நதியாவின் இதயம் இன்னும் உருகியது. அவள் பர்சில் இருந்து பணத்தை எடுத்து கொடுக்க முயன்றாள். ஆனால் அவன் தலையசைத்து மறுத்துவிட்டான். இல்லை, இப்போது எனக்கு உங்கள் பிச்சை தேவையில்லை. நீங்கள் பிச்சை கொடுக்க விரும்பினால் உங்கள் முகத்தில் உள்ள புன்னகையை கொடுங்கள். நதியாவின் முகம் சிவந்தது. அவள் விரைவாக ஸ்கூட்டியை ஸ்டார்ட் செய்து முன்னோக்கி சென்றாள். ஆனால் அவன் சொன்ன வார்த்தைகள் அவள் காதுகளில் ஒலித்து கொண்டே இருந்தன. உங்கள் புன்னகை. இப்போது நிலைமை என்னவென்றால், எப்போதெல்லாம் அவன் அவளுக்கு தென்படுகிறானோ அப்போதெல்லாம் நதியாவும் அவனை பார்த்து புன்னகைப்பாள். இருவருக்கும் இடையிலான அமைதியான பார்வையின் உறவு ஆழமடைய தொடங்கியது. மெதுவாக நதியாவின் எண்ணம் மாறத் தொடங்கியது. இந்த பிச்சைக்காரனின் இதயத்தில் தனக்காக உண்மையான அன்பு இருக்கலாம் என்று அவளுக்கு தோன்றியது. மேலும் அன்பு உண்மையாக இருந்தால் ஒருவரின் தோற்றமோ அல்லது சூழ்நிலையோ முக்கியமில்லை. ஒரு நாள் அவள் தைரியத்தை வரவழைத்து அவனிடம் கேட்டாள், உனக்கு என்மேல் ஏன் காதல் வந்தது? என்னிடம் அப்படி என்ன பார்த்தாய் என்று கேட்டாள். பிச்சைக்காரன் ஒரு பெருமூச்சுடன், மேடம், நீங்கள் உங்கள் சகோதர சகோதரிகளுக்காக உங்கள் திருமணத்தை ஒத்தி வைத்திருக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் சொந்த சந்தோஷங்களை தியாகம் செய்கிறீர்கள். இப்படிப்பட்டவர்கள் இந்த உலகில் மிக குறைவு. நான் உங்கள் கண்களை முதல் முறையாக பார்த்தபோது நீங்கள் அழகாக மட்டுமல்ல, ஒரு பெரிய மனிதராகவும் இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்தேன். மேலும் நான் ஒரு ஏழை, ஆனால் மனதார உங்களை விரும்ப ஆரம்பித்தேன் என்றான். அவனது வார்த்தைகளை கேட்டு நதியாவின் கண்கள் நிரம்பின.
என் வாழ்க்கை முழுவதும் அம்மாவுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் தான் கழிந்தது. யாரும் என் கவலையை பற்றி யோசிக்கவில்லை. ஆனால் இந்த மனிதன் பிச்சைக்காரனாக இருந்தாலும் என் வேதனையை புரிந்து கொள்கிறான், என் தியாகத்தை மதிக்கிறான் என்று அவள் நினைத்தாள். மெதுவாக அவளும் அவனது காதலில் மூழ்கத் தொடங்கினாள். இப்போது அவள் தினமும் அலுவலகத்தில் இருந்து திரும்பும்போது அவனுக்காக உணவு பொட்டலத்தை கட்டி வாசலில் நின்று அவனுக்காக காத்திருப்பாள். அவர்கள் அதிகம் பேச மாட்டார்கள். ஆனால் கண்கள் எல்லாவற்றையும் சொல்லிவிடும். நதியா தன் மனதுக்குள் ஒரு முடிவை எடுத்திருந்தாள். இவன் உண்மையாகவே என்னை விரும்பினால் நான் இவனை ஏற்றுக்கொள்வேன். இவன் பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, நான் இவனை ஏதாவது சிறு தொழில் தொடங்க வைப்பேன். எனக்கு பணம் தேவையில்லை, அன்புதான் தேவை என்று அவள் நினைத்தாள். ஆனால் அப்போது விதியோ வேறு விளையாட்டை ஆரம்பிக்க தொடங்கியது. ஒரு நாள் 2 நாளாகி, 2 நாள் 3 நாளாகி, பிறகு வாரங்கள் கடந்துவிட்டன. அந்த பிச்சைக்காரன் மீண்டும் திடீரென மறைந்து விட்டான். நடைபாதையில் இல்லை, தெருவில் இல்லை, வேறு எங்கும் இல்லை. நதியா கலக்கமடைந்தாள். அவள் மனதில் பலவிதமான எண்ணங்கள் தோன்றின. நோயால் மருத்துவமனையில் இருக்கிறானா? ஏதாவது விபத்தில் சிக்கிவிட்டானா? அல்லது அவன் உண்மையிலேயே என்னை ஏமாற்றிவிட்டு சென்று விட்டானா? இரவு பகலாக அவளது கண்கள் அவனை தேடிக் கொண்டிருந்தன. அலுவலகத்தில் அமர்ந்திருந்தாலும் ஜன்னல் வழியாக வெளியே பார்ப்பாள். ஒருவேளை எங்காவது தென்பட்டு விடக்கூடுமோ என்று. வேறு வழிகளிலும் சென்று பார்த்தாள், ஒருவேளை எங்கேயாவது சந்தித்து விடக்கூடுமோ என்று. ஆனால் பலன் ஒன்றுதான், காலியான சாலைகளும் வீணான காத்திருப்பும். மெதுவாக மாதங்கள் கடந்தன. ஆனால் அவனது நினைவு அவளது இதயத்தை விட்டு நீங்கவில்லை. அவனது புன்னகையும் அவனது கண்களின் சத்தியமும் உங்கள் புன்னகை வேண்டும் என்று அவன் சொன்னதும் எல்லாம் மனதில் பதிந்து விட்டது போல இருந்தது. அவன் திரும்பி வருவான் என்ற நம்பிக்கை அவளது இதயத்தில் எங்கோ இன்னும் இருந்தது. ஆனால் மாதங்கள் கடந்துவிட்டன, எந்த செய்தியும் வரவில்லை. இதற்கிடையில் வீட்டு பொறுப்புகள் இன்னும் அதிகரித்தன. இளைய சகோதரியின் படிப்பு முடிந்தது. அவளுக்கு வேலையும் கிடைத்தது. இப்போது அம்மாவின் கண்களில் ஒரே கவலைதான் இருந்தது, நதியாவின் திருமணம். ஒரு நாள் அம்மா தெளிவாக சொன்னார், மகளே, இப்போது நான் உன் பிடிவாதத்தை ஏற்க மாட்டேன். நீ உன் சகோதர சகோதரிகளுக்காக நிறைய தியாகம் செய்துவிட்டாய். இப்போது நீ உன் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்றாள். நதியா தலையை குனிந்தாள். அவளது இதயம் இன்னும் அந்த பெயரற்ற பிச்சைக்காரனுடன் தான் இணைந்திருந்தது. ஆனால் அம்மா முன் எதுவும் சொல்ல முடியவில்லை. தன் தியாகங்களை அம்மா புரிந்து கொள்கிறார் என்பது அவளுக்கு தெரியும். ஆனால் மகளை மகிழ்ச்சியாக பார்க்க அம்மாவுக்கும் உரிமை உண்டு. சில வாரங்களில் அம்மா வரன் பார்க்க தொடங்கினார். ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாப்பிள்ளை வீட்டிலிருந்து ஆட்கள் வீட்டிற்கு வரவிருந்தார்கள். அம்மா நன்றாக தயாராக இருக்க வேண்டும், இப்போது உன் வயது அதிகமாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னார். நதியாவின் மனதில் ஒரு புயல் எழுந்தது. தான் ஏற்கனவே ஒருவரை விரும்புவதாக, தன் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியத்தை அம்மாவிடம் சொல்லிவிடலாமா என்று நினைத்தாள். ஆனால் அவளும் குழப்பத்தில் இருந்தாள். அவன் சில மாதங்களாக காணாமல் போயிருந்தான். எந்த செய்தியும் இல்லை. அவனுக்காக காத்திருப்பது சரியாக இருக்குமா? ஞாயிற்றுக்கிழமை வந்தது. மாப்பிள்ளை வீட்டிலிருந்து ஆட்கள் வீட்டிற்கு வந்தனர். அம்மா நதியாவை நல்ல உடைகள் அணிய சொன்னார். ஆனால் அவள் ஒரு சாதாரண சேலை தான் அணிந்திருந்தாள். முகத்திலும் மேக்கப் இல்லை. அவள் அமைதியாக போய் வரவேற்பறையில் அமர்ந்தாள். மாப்பிள்ளையின் அம்மா பலவிதமான கேள்விகளை கேட்டார். எவ்வளவு படித்திருக்கிறாய்? எங்கே வேலை செய்கிறாய்? சமைக்க தெரியுமா என்று கேட்டனர். நதியா தலையை குனிந்தவாறே ஆம் அல்லது இல்லை என்று பதிலளித்து கொண்டிருந்தாள். அவளது மனம் வேறு எண்ணங்களில் மூழ்கியிருந்தது. கண்களில் ஈரம் இருந்தது. ஆனால் எப்படியோ அவள் கண்ணீரை அடக்கி கொண்டாள். அப்போது திடீரென்று கதவு பலமாக திறக்கப்பட்டது. அனைவரின் பார்வையும் அந்த பக்கம் திரும்பியது. அங்கே ஒரு வாலிபன் சுத்தமான உடையில் நின்றிருந்தான். கண்களில் ஒருவிதமான பரபரப்பு. அவன் உரத்த குரலில் அழைத்தான், நதியா என்று. நதியா நாற்காலியில் இருந்து திடுக்கிட்டு எழுந்தது போல இருந்தாள். குரல் பரிச்சயமானதாக இருந்தது. அவள் உன்னிப்பாக பார்த்தாள். அவளுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. சுனில் என்று அவள் வாயில் இருந்து தற்செயலாக வெளிவந்தது. அறையில் அமைதி நிலவியது. மாப்பிள்ளை வீட்டார் அம்மா கோபத்துடன் எழுந்து நின்று, இவர் யார்? இவளுக்கு ஏற்கனவே ஒரு காதலன் இருக்கிறானா என்று கேட்டார். அம்மா பயந்து போய், இல்லை இல்லை சகோதரி, இந்த பையன் எங்களுக்கு தெரியாது என்றார். ஆனால் அந்த இளைஞன் முன்னே வந்து எல்லோரின் முன்னிலையிலும், என் பெயர் சுனில், நான் நதியாவை விரும்புகிறேன். அவள் வேறு யாருக்கும் சொந்தமாவதை என்னால் பார்க்க முடியாது என்றான். அவன் சொன்னதை கேட்டதும் வீட்டில் குழப்பம் ஏற்பட்டது. மாப்பிள்ளை வீட்டார்கள் கோபமடைந்து உடனடியாக அங்கிருந்து கிளம்பி சென்றனர். அம்மா வெக்கத்தால் வியர்த்து போனார். நதியாவின் சகோதரன் கோபத்தில் சுனிலின் சட்டை காலரை பிடித்தான். யார் நீ? என் சகோதரியின் பெயரை சொல்லி இங்கு ஏன் வேடிக்கை செய்கிறாய்? சுனில் அவனது கையை பிடித்து விலக்கிவிட்டு, நான் ஒரு ரவுடி இல்லை. நான் உங்களிடம் மரியாதையாக பேச விரும்புகிறேன். ஆனால் உண்மை என்னவென்றால் நான் நதியாவை விரும்புகிறேன் என்றான். நதியாவின் கண்கள் ஈரமாயின. அவளது இதயம் படபடத்தது. பல மாதங்களுக்கு பிறகு அவள் தேடிய பிச்சைக்காரன் என்று நினைத்த அதே நபர் எதிரில் நின்று கொண்டிருந்தான். ஆனால் இன்று அவன் பிச்சைக்காரனைப் போல் அல்லாமல் மாறியிருந்தான். சுத்தமான உடைகள், நம்பிக்கையுடன் கூடிய முகம் மற்றும் கண்களில் அதே பழைய விருப்பம். நதியா நடுங்கும் குரலில், நீ சுனிலா? ஆனால் நீ பிச்சைக்காரனாக இருந்தாயே, பிறகு இதையெல்லாம் எப்படி என்று கேட்டாள். சுனில் ஒரு ஆழமான சுவாசம் எடுத்துக்கொண்டு, இல்லை நதியா, நான் பிச்சைக்காரன் இல்லை. நான் ஒரு போலீஸ் அதிகாரி. பிச்சைக்காரன் வேஷம் ஒரு வேலை காரணமாக மட்டுமே என்றான். அறையில் நிசப்தம் நிலவியது. அனைவரின் பார்வையும் சுனில் மீது பதிந்தது. நதியாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவள் நடுங்கும் குரலில் சொன்னாள், நீ போலீஸ் அதிகாரியா? ஆனால் இத்தனை மாதங்கள் எங்கே இருந்தாய்? என்னை ஏன் தனியாக விட்டு சென்றாய் என்று கேட்டாள். சுனில் ஒரு ஆழமான சுவாசம் எடுத்துக்கொண்டு மெதுவாக, நதியா, உண்மையை சொல்ல வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நான் உண்மையில் ஒரு ரகசிய போலீஸ் அதிகாரி. நகரத்தில் குழந்தைகளை திருடும் ஒரு அபாயகரமான கும்பல் செயல்பட்டு வந்தது. அவர்களை பிடிக்கும் பொறுப்பு என்னிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவர்களை அணுக ஒரே ஒரு வழிதான் இருந்தது. அது பிச்சைக்காரன் வேடமிடுவது. ஏனென்றால் அந்த கும்பலை சேர்ந்தவர்கள்தான் பிச்சைக்காரர்களாக நடித்து தெருக்களில் சுற்றித் திரிந்து குழந்தைகளை ஏமாற்றி அழைத்து சென்றனர். எல்லோரும் ஆச்சரியத்துடன் அவன் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தனர். சுனில் மேலும் சொன்னான், பல மாதங்களாக நான் அவர்களைப் போலவே நடைபாதைகளில் அமர்ந்து தெருக்களில் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தேன். உங்கள் தெருவுக்கு அருகில்தான் அவர்கள் மறைந்திருந்தார்கள். அப்போதுதான் நான் உன்னை சந்தித்தேன். முதலில் நீயும் என்னை பார்த்து கடந்து சென்று விடுவாய் என்று நினைத்தேன். ஆனால் நீ எனக்கு பணம் கொடுத்த போது, உணவு கொடுத்த போது மனித நேயம் இன்னும் உயிர்ப்புடன் இருக்கிறது என்பதை நான் முதன் முதலில் உணர்ந்தேன். உண்மையை சொல்ல வேண்டுமானால் அன்றுதான் நான் உன்னை என் மனதில் இருத்திவிட்டேன். நதியாவின் கண்கள் இன்னும் நிரம்பின. சுனில் தொடர்ந்து பேசினான். ஆனால் வேலை எளிதானதல்ல. நாங்கள் அந்த கும்பலை பிடிக்க முயன்ற போது அவர்கள் என் மீது தாக்குதல் நடத்தினர். என் காலில் குண்டு பாய்ந்தது. நான் பல மாதங்களாக மருத்துவமனையில் படுத்திருந்தேன். உடல்நிலை மிகவும் மோசமாக இருந்ததால் எழுந்து உட்காருவது கூட கடினமாக இருந்தது. என்னிடம் உன் மொபைல் எண் இல்லை. அதனால் என்னால் உனக்கு எதையும் சொல்ல முடியவில்லை. ஆனால் நம்பு நதியா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இரவும் நான் உன்னை நினைத்து கொண்டிருந்தேன். இதை சொல்லிக்கொண்டே சுனில் தனது பேண்டை மேலே ஏற்றி காலில் இருந்த காயத்தை அனைவருக்கும் காட்டினான். அறையில் அமைதி நிலவியது. அம்மாவின் முகத்திலும் இப்போது கவலையின் இடத்தில் நம்பிக்கை தெரிந்தது. சகோதரன் மெதுவாக காலரை விட்டுவிட்டு, அப்படியானால் இது உண்மையா என்று கேட்டான். சுனில் தலையசைத்தான். ஆம், இன்று நான் இங்கே ஒரு போலீஸ் அதிகாரியாக மட்டுமல்ல, ஒரு மனிதனாகவும் வந்திருக்கிறேன். நான் நதியாவை விரும்புகிறேன். நான் வாக்குறுதி கொடுக்கிறேன். இவளை என் ராணியாக வைத்துக் கொள்வேன். மேலும் உங்கள் மகனைப் போலவே இவள் குடும்பத்தின் அனைத்து பொறுப்புகளையும் நான் ஏற்றுக்கொள்வேன் என்றான். அம்மாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிய தொடங்கியது. அவர் நதியாவை பார்த்து, மகளே, நீயும் இவனை விரும்புகிறாயா என்று கேட்டார். நதியா அழுது கொண்டே, ஆம் அம்மா, நான் இவரை மனதார விரும்புகிறேன். இவர் பிச்சைக்காரன் என்று தெரிந்தும் நான் இவரை ஏற்றுக்கொண்டேன். இப்போது இவர் தன் உண்மையான அடையாளத்தை சொல்லிவிட்டார். இவரை நான் எப்படி மறுக்க முடியும் என்றாள். அம்மா சுனிலை நோக்கி பார்த்தார். உன் எண்ணம் உண்மையில் தூய்மையாக இருந்தால் என் மகளை உன்னிடம் ஒப்படைக்க நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் ஒன்று நினைவில் வைத்துக்கொள், இவளுக்கு ஒருபோதும் துக்கம் கொடுக்க கூடாது என்றாள். சுனில் அம்மாவின் காலில் விழுந்து வணங்கி, நீங்கள் கவலைப்பட வேண்டாம், இவள் இனிமேல் உங்கள் மகள் மட்டுமல்ல, என் வாழ்க்கையும் கூட என்று சொன்னான். சில நாட்களுக்கு பிறகு இரு குடும்பத்தினரின் சம்மதத்துடன் நதியா மற்றும் சுனிலின் திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பிறகு சுனில் நதியாவை ராணியைப் போல வைத்திருந்ததுடன் அவளது அம்மாவையும் சகோதர சகோதரிகளையும் தன் குடும்பமாகவே ஏற்றுக்கொண்டான். அவன் உண்மையிலேயே அந்த குடும்பத்தின் மகனாக மாறிவிட்டான்.
நதியாவின் அம்மா அடிக்கடி சொல்வார், மகளே, நான் உன்னிடம் சொன்னேன் அல்லவா, உன் தியாகங்களுக்கு கடவுள் நிச்சயம் பலன் கொடுப்பார் என்று. பார், இன்று உனக்கு ஒரு ராணியை போல் உன்னை நடத்தும் ஒரு கணவர் கிடைத்துள்ளார். சுனிலும் அதை நிரூபித்து காட்டினான். நதியா இப்போது வேலையும் செய்வதில்லை. அவள் தான் வீட்டையும் குடும்பத்தையும் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று சுனில் பிடிவாதம் பிடித்தான். மற்ற எல்லாவற்றின் பொறுப்பையும் அவன்தானே ஏற்றுக்கொள்வான். மெதுவாக வீட்டில் மகிழ்ச்சி திரும்பியது. அம்மாவின் முகம் மலர்ந்தது. சகோதர சகோதரிகளும் தங்கள் தங்கள் துறைகளில் முன்னேறினார்கள். மேலும் தன் இளமையை தன் குடும்பத்திற்காக தியாகம் செய்த நதியாவுக்கு இறுதியாக உண்மையான அன்பு கிடைத்தது. நண்பர்களே, ஒருபோதும் ஒருவரை அவரது தோற்றத்தை வைத்து மதிப்பிடாதீர்கள். கிழிந்த பழைய ஆடை அணிந்த ஒரு பிச்சைக்காரன் கூட உண்மையில் தங்கமான இதயத்தை வைத்திருக்க முடியும். மேலும் சில சமயங்களில் அதே நபர் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய ஆதரவாக மாறிவிடுவார். ஒரு மனிதனின் உண்மையான அடையாளம் அவனது செயல்களிலும் இதயத்திலும் தான் இருக்கிறது, அவனது உடைகளிலும் சூழ்நிலையிலும் இல்லை என்று நீங்களும் நம்புகிறீர்களா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். மேலும் இந்த கதை உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை மனித நேயத்தை கடைபிடியுங்கள், நன்மைகளை பரப்புங்கள், மேலும் இதயங்களில் நம்பிக்கையை தூண்டுங்கள். நன்றி.